ThreeSixty Bakthi நேயர்களுக்கு நமஸ்காரம். குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருர் தேவோ மகேஸ்வராக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மையே ஸ்ரீ குரவே நமாஹ. இந்த உலகத்திலே, இந்த பிரபஞ்சத்திலே குரு இல்லாமல் எந்த ஒரு வேலை செய்தாலும் அது பயனற்றது. குரு என்பது உலகத்தில் பெரிய விஷயம். எப்படி மாதா பிதா என்பது நமக்கு கிடைக்கரியா பொக்கிஷமோ, குரு என்பவர் ஒவ்வொருவருடைய வாழ்விலும் பொக்கிஷமானவர், ஒரு பிரம்மாண்டமானவர் என்று கூட சொல்லலாம். நம்ம இந்தியாவில் பார்த்திங்கன்னா குரு ஸ்தானத்தில் ஸ்கூல் வாத்தியாரெல்லாம் இருப்பாங்க. ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் நம்ம குருவாக தான் நம்ம பார்த்துட்டுருக்கோம். அவளுடைய பணிகள்லாம் ரொம்ப பிரம்மாண்டமான பணிகள். படிக்காத குழந்தையில கூட படிக்கிறான்னு சொல்லிடுவோம். இப்போ யாராவது கேட்டால் அந்த பையன் நான் ரொம்ப நன்னா படிப்பான், கொஞ்சம் மார்க்கு தான் கம்மியாக வாங்குவான், எப்படியும் வாங்கிடுவான். அந்த குரு தன்னுடைய சீடர்களை எப்படியாவது காப்பாற்ற வேண்டும், அந்த சீடனால் இந்த உலகத்தில் இந்த பிரபஞ்சத்தில் ஏதேனும் ஒரு மாற்றம் ஏற்படாதா என்று அவர்கள் அவர்களுக்காகவே வாழ்வதில்லை, தன்னுடைய சீடர்களுக்காகவும் இந்த பிரபஞ்சத்தில் இருக்கின்ற ஒவ்வொரு உயிரையும் அறிவூட்டத்தோடு இருக்கக்கூடிய அனைவரும் குருவாகவே கருதப்படுகிறார்கள். இப்போ ஃபாரினில் வெளிநாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா டீச்சர்ஸ்லாம் பெருசாக ஒன்றும் யாரும் ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. டீச்சர்ஸ் பேரை சொல்லியே கூட கூப்பிடுவான். ஒரு வாத்தியாருடைய பேர் ஜான் பீட்டர் அப்படின்னா ஜான் பீட்டர்னே கூப்பிடுவான். ஆனால் இங்கே நம்ம இந்தியாவில் பார்த்தீங்கன்னா ஐயா, அம்மா, சார், மேடம் என்ன குரு ஸ்தானம் என்பது ஒரு மிகப்பெரிய ஸ்தானம். அந்த ஸ்தானத்தில் இறைவன் ஒருவரை அமர வைக்கிறார் என்றால் சரியான தகுதியான ஞானத்தை பெற்றவர்களை மட்டுமே இறைவன் குருவாக வைக்கிறார். இல்லைன்னா இவர் குருவை பற்றியே பேசின்னு இருக்காரு, இவர் யாரை பற்றி பேச போகிறாரு, எதை பற்றி பேச போகிறாரு, குரு பயிற்சியை பற்றி பேச போகிறாரா, இல்லை யாராவது குருமார்களை பற்றி பேச போகிறாரான்னு நீங்கள் ரொம்ப யோசனை பண்ண வேண்டாம். வாரம் ஒரு முறை இந்த உலகத்திற்கே வியப்பான தன்னுடைய வாழ்க்கையவே சேவையாகவே செய்து கொண்டு வந்திருக்கின்ற காஞ்சிபுரத்தில் காமாட்சியின் மகனாக, காஞ்சி தலைவனாக, கருணை கடலாக விளங்கும் மகா பெரியவா என்று அனைவராலும் அன்போடு அழைக்கக்கூடிய நாம் எல்லோராலும் கருணை கடலாக பார்க்கக்கூடிய சந்திரசேகரேந்திர சுவாமிகளுடைய வரலாறை ஒவ்வொரு வாரமும் நாம் அனுபவிக்க போகிறோம். என்ன அனுபவிக்க போகிறோம்? அவருடைய அற்புதங்களை கேட்டு ஆனந்த கண்ணீரிலே சந்தோஷத்தை அனுபவிக்க போகிறோம். ஒரு குழந்தைக்கு கூட்டின்னு போய் அவள் அம்மாவை காமிச்சா அந்த குழந்தைக்கு எவ்வளோ சந்தோஷம். அந்த அம்மா மடியில் படுத்து தாய்ப்பால் குடிக்கிற அந்த குழந்தை எவ்வளவு ஞானத்தையும் சக்தியும் பெற போகிறதோ, அந்த மாதிரி நம்ம மகாபெரியவாளை பற்றி பேசுகிறதுனாலே அலாதியான பிரியமும் சந்தோஷமும் எல்லாருக்குமே வரும். ஏன்னா இந்த லோகத்தை ரட்சண்யம் பண்ணக்கூடிய தலையாய கடமையை குருவாக இருந்து செஞ்ச ஒரு மகான் அவர் தான். சாதாரணமான மகானா அவரை பற்றி பேசுகிற வாய்ப்பு எனக்கு கிடச்சிருக்குன்னா நான் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கேன் பாருங்கள். அதை கேட்குற நீங்கள் எவ்வளோ புண்ணியம் பண்ணியிருக்கீங்க பார்த்தீங்களா? அந்த மகானை பற்றி ஒவ்வொரு வாரமும் சிறப்பான அற்புதமான அனுபவங்களை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அவர் மே மாதம் 20ஆம் தேதி 1894 சுப்பிரமணிய சாஸ்திரிகள் மகாலட்சுமிக்கும் பிறந்த சுவாமிநாதன் என்றவர் தான் நம்மளுடைய மகா பெரியவர். இவர் சிறு வயதிலேயே இறை நாட்டமும் கருணையும் கொண்டவர். எப்படி பாருங்கள், சின்ன வயசுலேயே ஒரு விஷயத்தை இறைவன் அவர் கொடுத்துட்டார். இந்த லோக ரட்சண்யத்துக்காக ஜெகத்குருவாக நீ வரப்போகிற இல்லையா, அந்த தாயுடைய வயிறு எவ்வளவு புண்ணியம் பண்ணியிருக்கும் பாருங்கள். அந்த ஜெகத்குருவை சுமந்த தாயுடைய வயிறு. இப்போ நம்மெல்லாம் அந்த தாயை கையெடுத்து கும்பிடணும் இல்லையா? இப்படி ஒரு குழந்தைய எங்களுக்கு ஜெகத்குருவை கொடுத்த அந்த தாய் தகப்பன் நம்ம கும்பிடணும் இல்லையா? அதனால தான் இந்த உலகத்தில் முதல்ல மாதா பிதா அவன் அறிமுகப்படுத்தினதா குரு. அந்த குருவே தெய்வமானவர் தான் காஞ்சி மகா பெரியவர், காமாட்சியுடைய குழந்தை. இவருடைய அற்புதங்களை நம்ம கேட்குறதுக்கும் சொல்கிறதுக்கும் நமக்கு வயசே பத்தாது. அவருடைய அற்புதங்கள் அவ்வளோ ஒரு அற்புதம். அவர் சிறு வயதிலேயே பல சாஸ்திர சம்பிரதாயங்களை கற்றுத் தேர்ந்தவர். நம்மளுக்கு ஒரு லாங்குவேஜே இன்றைக்கி கற்றுண்டு கஷ்டப்பட்டு பேசுகிறோம். தமிழாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், நம்மளுக்கு அதை பேசுகிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கோர்ஸு போகிறோம், கிளாஸ் போகிறோம், ஸ்பெஷல் கிளாஸ் போகிறோம், இப்போ ஆன்லைன் கிளாஸ் வேறு போயின்னு இருக்கோம். அதுவே ரொம்ப கஷ்டப்பட்டு வாயிலிருந்து வார்த்தையை பிடுங்குறார் குரு, ஏதாவது பேசுகிறா இங்கிலீஷில் அப்படின்னு. ஒன் டே லீவுன்றதுக்கே ஒரு மணி நேரம் ஆகும் உனக்கு ஒன் டேன்னு சொல்கிறதுக்கு. ஆனால் அந்த காஞ்சி மகா பெரியவர் 18 மொழிகளை கற்றவர். எப்படி பாருங்கள், 18 மொழிகள். அதில் ஃப்ரெஞ்சு, இங்கிலீஷு இதெல்லாம் அந்த காஞ்சி காமாட்சியுடைய குழந்தை இல்லையா? ஞானத்தை அவர்கிட்ட மொத்தமாக வச்சுட்டான் அந்த ஞானத்தை. அவருடைய பாதத்தில் இருந்து உச்சி வரைக்கும், ஜெகத்குருவுடைய பாதத்திலிருந்து உச்சி வரைக்கும் ஞானத்தை வச்சுட்டான். அவர் ஒரு கருணை கடல் அல்லவா? அந்த கடலை பற்றின விஷயங்களை நம்ம பார்த்தா முங்கிடுவோம். அப்படி ஒரு கருணை கடல். ரமண மகரிஷியும் திருவண்ணாமலையில் வாழ்ந்த வடக்கிலிருந்து வந்தவர் யோகிராம் சூரத்குமாரும் சமகாலமாக இருந்தவர் இல்லையா மகாபெரியவர். ஒவ்வொரு ரிஷிகளும் ஒவ்வொரு ஞானிகளும் ஒவ்வொருத்தவாலும் ஒவ்வொரு விதமாக சொன்னால், இவர் சாமானியர்களும் ஏழை எளியோர்களையும் நெருங்கி சென்று பக்தியை பரப்பியவர் மகாபெரியவர். அப்படி ஒரு எளிமையானவர், சாந்தமானவர், தன்னுடைய வாழ்நாள் முழுவதும் ஏகாதசி விரதத்தை கடைபிடித்தவர். இந்த ஏகாதசி விரதத்தை உலகம் முழுவதும் பரவ செய்தார். அப்படின்னா நம்ப முடியுமா? அவர் நம் உடலிலே எப்படி மூச்சு காற்று ஓட வேண்டும் என்று சொன்னவர். எப்படி ஓடணும்னா ராம் ராம்னு ஓடிண்டே இருக்கணும். நம்ம மூச்சு காற்று ஓடுற செகண்ட் ராம் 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 சொல்லிகிட்டே இருக்கணும்னு சொன்னவர். அப்படி அந்த மகானுடைய வரலாற்றை பேச போகிறோம். அவருடைய அற்புதங்களை நம்ம கேட்க போகிறோம். ஒவ்வொரு வாரமும் நீங்கள் இந்த அற்புதங்களை கேட்டு உங்கள் வாழ்க்கையிலையும் நிறைய அற்புதங்கள் நடக்கணும்னு காஞ்சி காமகோடி சந்திரசேகர பீடாதிபதி சந்திரசேகரேந்திர சுவாமிகளை பிரார்த்தனை பண்ணி நம்ம இந்த வாரம் ஒரு சின்ன அற்புதத்தை பார்ப்போம். ஒவ்வொரு ஊர்லேயும் அவர் நடந்தே சென்று முகாம் போட்டு அந்த முகாமின் மூலமாக எத்தனையோ நன்மைகளை செய்து அந்த உலகத்தை காத்துட்டுருக்கார். அப்படி ஒரு ஊரில் ஆந்திராவை தாண்டி ஒரு முகாம் போடுறார். அந்த ஊரில் இவர் போன நேரம் இவர் யாருன்னே யாருக்கும் தெரியலை போல். அப்படியே இவர் நடந்து போகிறார் வரார், யாருமே அவரை கண்டுக்கலை. எல்லாரும் ரொம்ப பசியினாலையும் கஷ்டத்தினாலையும் வறட்சியினாலையும் வாடி போயிருக்கார். இவர் அந்த நிலையை உணர்ந்துட்டார். இவங்க இந்த ஊரில் இருக்கிற அத்தனை பேரும் பசி பட்னி பஞ்சத்தினால் இருக்காங்க, நம்ம யாருன்னே அவளுக்கு தெரியாத அளவுக்கு ஆயிடுது அப்படின்னு மகாபெரியவர் ரொம்ப மனசு வருத்தப்பட்டார். அந்த ஊரில் மழை பெஞ்சு கிட்டத்தட்ட 6 வருடங்களுக்கு மேலே இருக்குன்னு பேசிக்கிறான்னு சொல்லி அவருடைய சீடர் சொல்கிறார். மகாபெரியவருக்கு அதிர்ச்சி, இப்படி ஒரு பூமியா? இப்போ இங்கே நம்மளை யார் வர வச்சிருக்கா? இந்த காமாட்சி இந்த இடத்துக்கு நம்மளை வர வச்சிருக்கான்னா அதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. அந்த விஷயத்தை அவர் புரிஞ்சுட்டார், அதை ஞானத்தாலே அறிந்து கொண்டார். அப்போது அந்த ஊரில் ஆறு எங்கே இருக்குன்னு கேட்குறார். அங்கே போய் உட்கார்ற, தன்னுடைய ஜல கிண்டியை எடுத்துன்னு போய் அங்கே உட்காந்து அந்த ஓடுற ஆற்றுல ஜபம் பண்ணுற. ஒரு 6 மணிக்கு மேலே போய் அந்த இடத்துல உட்காந்து ஜபம் பண்ணுற.
அந்த ஜபங்கள்லாம் பண்ணி முடிச்சு ஒரு மணி நேரம் சரியாக ஆறுது. இந்த இடத்துல தான் அந்த கருணை கடலுடைய கருணையை நம்ம என்ன சொல்கிறது, தன்னுடைய ஜப வலிமையாலே அந்த பூமியவே குளிர வச்சிருக்க. மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி வெள்ளமே போகிற அளவுக்கு அந்த ஊரில் தண்ணி அருவி ஆறு அனைத்து நிறைஞ்சிடுது. இப்போ மகா பெரியவருடைய கருணையை பார்த்தேலா, அவருடைய ஜபத்தின் வலிமையை பார்த்தேலா, எங்கெல்லாம் கஷ்டம்னு நினச்சி நீங்கள் பெரியவரை பெரியவாளை பிரார்த்தனை பண்ணிட்டீங்கன்னா அடுத்த க்ஷணமே உங்களுக்கு கொடுத்துருவார். அப்படி ஒரு கருணை கடல் அவர். அந்த ஊரில் இருக்கிற ஜனங்களுக்கு அவ்வளவு சந்தோஷம். ஐயா நீங்கள் யார், எங்கேருந்து வந்தீங்க, இத்தனை ஆண்டுகளாக நாங்கள் இருந்தோம், இறந்துருவோம், எங்கள் வாழ்க்கையே முடிஞ்சிரும் நினச்சோமே, எங்கள் வாழ்க்கையை புதுப்பித்தவர் நீங்கள் யார், எங்கேருந்து வரீங்க, உங்களுடைய பாதம் பட்ட உடனே இந்த பூமி ஈர பூமி ஆகி மழை பெஞ்சு எங்களுடைய அனைவரும் சந்தோஷத்தை நோக்கி போய்கின்றிருக்குமே அப்படின்னு கேட்போம் தான். அவள்கிட்ட அவளுடைய சீடர்கள்லாம் சொல்கிறார், இவர் காஞ்சியிலிருந்து வந்த மகான், இவர் கருணை கடல், எல்லோராலும் அன்போடு மகா பெரியவா என்று அழைக்கக்கூடிய சந்திரசேகரேந்திர சுவாமிகள்னு சொல்கிறான். அந்த ஊர் மக்களுக்கெல்லாம் அவ்வளவு சந்தோஷம். இப்படி ஒரு மகான் எங்கள் ஊரில் வருவார் நாங்கள் எதிர்பார்க்கல. அப்பெல்லாம் அப்படி ஒரு ஆனந்த பெருவெள்ளத்திலே மகா பெரியவாளுக்காக அந்த ஊரில் உள்ளவா ஒரு கோவிலே கட்டி இன்னமும் அந்த ஊரில் சிறப்பு பூஜைகள்லாம் நடந்துட்டுருக்குன்னா இந்த கருணைக்களுடைய அற்புதங்களை சொல்கிறதுக்கு நம்ம எவ்வளவு பாக்கியம் பண்ணியிருக்கணும். அதை கேட்குற உங்களுக்கும் எல்லா விதமான நன்மைகளையும் அந்த காஞ்சி காமக்கோடியுடைய அனுகிரகமும் பெற்று எல்லா வளமும் நலமும் பெற பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர.